இரத்தத்தால் என்னையும் மீட்டெடுத்தீ. கிருபையே கிருபையே சொல்லிட
வார்த்தை இல்லையே. கிருபையே கிருபையே
கையை தட்டு. கேட்ட சத்தியத்தை தேவன் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உறுதிப்படுத்துவாரே.
நன்றி இயேசுவே, நன்மைக்கே ஓர் ஆயிரம் நன்றி.
எல்லாரும் சேர்ந்து ஆமென்.
திறனாலல்ல, கையின் பலனாலல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தினது. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நல்ல சத்தத்தோட முழு மனசோட உன் லைஃப் வேற லெவலுக்கு போக போகுது. ஒரு பெரிய டர்னிங் பாயிண்ட்.
திறனாலல்ல, கையின் பலனாலல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தினது. நிற்பதோ
கிருபையா.
கிருபையா, தேவ கிருபையா, நடத்தும் தயவா, தயவா, நித்திய தயவா.
Thank you, Holy Spirit.
நிற்பதோ
கிருபையா கிருபையா
தேவ கிருபையா, நடத்தும் தயவா, தயவா, நித்திய தயவா.
வாயால பாடுங்க.
கோழி தன் குஞ்சினை சிறகின் கீழே மறைப்பது போல், கழுகு தன் குஞ்சினை சிறகின் மேலே காப்பது போல், கோழி தன் குஞ்சினை சிறகின் கீழே மறைப்பது போல், கழுகு தன் குஞ்சினை சிறகின் மேலே காப்பது போல், எண்ணினால் எண்ணினால் ஏராள நன்மைகள் சொல்லியும் சொல்லியும் தீராவும் கிருபைகள். எண்ணினால் எண்ணினால் ஏராள நன்மைகள் சொல்லியும் சொல்லியும் தீராவும் கிருபைகள்.
கைகளை தட்டி. ஆமென்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைக்கே ஓர் ஆயிரம் நன்றி.
ஆமென். நன்றியோட.
திறனாலல்ல, கையின் பலனாலல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தினதே.
ஆமென்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைக்கே ஓர் ஆயிரம் நன்றி. என் திறனாலல்ல, கையின் பலனாலல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தினதே. நிற்பதோ
கிருபையா,
கிருபையா,
தேவ கிருபையா, நடத்தும்
தயவா, தயவா, நித்திய தயவா.
நிற்பதோ கிருபையா, கிருபையா, தேவ கிருபையா, நடத்தும் தயவால், தயவால், நித்திய தயவால்.
ஆமென். ஒரு கிருபை இறங்கி வந்திருக்கிறது. நீ நிக்கிற இடம் கிருபை. நீ இப்பொழுது கிருபையில நிக்கிற. ஹல்லேலூயா.
காரிருள் பள்ளத்தாக்கில் பயம் இல்லாமல்
காரிருள் பள்ளத்தாக்கில் பயமில்லாமல் என்னை நடத்தினதால், சறுக்கிடும் மேடுகளில் கரம் பிடித்து என்னை நடத்தினதால், காரிருள் பள்ளத்தாக்கில் பயமில்லாமல் என்னை நடத்தினதால், சறுக்கிடும் மேடுகளில் கரம் பிடித்து என்னை நடத்தினதால்.
சறுக்கிடும் மேடுகளில் கரம் பிடித்து நடத்தினதா. காரிருள் பள்ளத்தாக்கில் பயம் இல்லாமல் நடத்தினதா. சறுக்கிடும் மேடுகள் கரம் பிடித்து நடத்தினதா.
எண்ணினால் எண்ணினால் ஏராள நன்மைகள் சொல்லியும் சொல்லியும் தீராவும் கிருபைகள்.
ஏராள நன்மைகள் சொல்லியும் சொல்லியும் தீராவும் கிருபைகள்.
எண்ணினால் எண்ணினால் ஏராள நன்மைகள் சொல்லியும் சொல்லியும் தீராவும் கிருபைகள்.
எண்ணினால் ஏராள நன்மைகள் சொல்லியும் சொல்லியும் தீராவும் கிருபைகள்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைக்கே ஓர் ஆயிரம் நன்றி.
இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைக்கே ஓர் ஆயிரம் நன்றி.
என் தீரனாலல்ல, கையின் பலனாலல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தினதே.
கை பலனாலல்ல தயவல்லவோ என்னை நடத்தினதே.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நீ செய்த நன்மைக்கே ஓர் ஆயிரம் நன்றி.
எல்லாம் தேவாவியானவர் நம்மோடு இருக்கிறது எவ்வளவு பெரிய சிலாக்கியம். தேற்றரவாளன் கூட இருக்கிறாரு, வழி நடத்துகிற தேவன் நம்மோடு இருக்கிறாரே.
என் தீரனாலல்ல, கையின் பலனாலல்ல, உம் தயவல்லவோ என்னை நடத்தினதே. நிற்பதோ கிருபையா, கிருபையா, தேவ கிருபையா, நடத்தும் தயவால், தயவால், நித்திய தயவால்.
நிற்பதோ கிருபையா, கிருபையா நடத்தும் தயவா
ஆவியானவர் உங்களை நடத்துவார். சொல்லுங்க, இந்த சபையை பரிசுத்த ஆவியானவர் அற்புதங்களுக்குள்ளும் அடையாளங்களுக்குள்ளும் நடத்த போகிறார். நான் சொல்றேன், எல்லாத்தையும் இழந்து போன நிலைமையில தான் அந்த இளைய குமாரன் வந்தான். எல்லாம் போச்சு, பைசா மிஞ்சலை. நல்லா தான் பிரயாசப்பட்டிருப்பான், ஏதோ பெருவாரியா சம்பாத்தியம் பண்ணிடலான்னு நினச்சான். ஆனால் நடந்ததோ எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. தகப்பனை விட்டுட்டு போனால் அங்கே ஒன்றும் நிற்காது. ஆனால் பரவாயில்ல, அவன் வாழ்க்கையில் மறுபடியும் அவனுக்கு ஒரு முத்திரை மோதிரம் வருது, மறுபடியும் ஒரு அதிகாரம் வருகிறது, மறுபடியும் அந்தஸ்து வருகிறது.
ஒரு தேவன் உனக்காக காத்துக்கிட்டே இருக்கிறாரு. உன் பிரச்சனையை எப்ப அங்க கொண்டு வருவ? அந்த மகிமையான இடத்துக்குள்ள உன் பிரச்சனையை கொண்டு வா. தாழ்த்தி, ஆண்டவரே, ஆண்டவரே, நான் தான் காரணம். ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது எப்படி கேட்கணும்? இந்த அவ செஞ்சிட்டா, இவ செஞ்சிட்டா, இவன் பண்ணதுனால தான், அவனால தான், இவனால தான். அது அப்படி இல்லை. ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது எப்படி சொல்லணும்? ஆண்டவரே, நான் தான்.